இயேசுவை பற்றி நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம், பைபிள் படிச்சிருக்கிறோம், பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க, மறைக்கல்வியில் கேட்டிருக்கிறோம், திருச்சபையினுடைய இந்த திருவருட்சாதனத்தில் கூட இயேசுவை பார்த்திருக்கிறோம். அறிவுபூர்வமாக தெரியும். அதை செயலிலே தான் காட்ட வேண்டும். பரிசேயர்கள் சதுசேயர்கள் என்ற அன்ற இயேசுவின் காலத்திலே வாழ்ந்த அவர்கள் பழைய ஏற்பாட்டு நூலினுடைய அந்த பின்புலம், கடவுள் எப்படியெல்லாம் செயல்பட்டார், அரசர்கள் இறைவாக்கினர் காலத்தெல்லாம் என்ன என்ன நடந்தது எல்லாம் தெரியும், மெசியா வருவார் என்றும் தெரியும். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொள்ள மனமில்லை அவர்களுக்கு. இயேசு இரண்டு மேற்கோளை இன்றைய நற்செய்தியிலே காட்டுகிறார். யோனாவின் வயிற்றினிலே, யோனா திமிங்கலத்தின் வயிற்றினிலே இருந்தது போல இயேசு பூமியிலே இருந்து உயிர் தேடும் பொழுது உலகில் கண்டுகொள்ளும் என்பதை தெளிவாக்குகிறார். அவருடைய உயிர்த்தெழுதலை பற்றிய செய்தி அது. தென்னாட்டு அரசி சீபா சாலமோனை கண்டுகொள்ள வந்து, நீங்களெல்லாம் சொன்னதனால் அல்ல, நான் பார்த்தேன், அதிகமாக இருந்தது என்று அறிவிக்கிறார். ஆனால் சாலமோனை விட பெரியவர் கடவுள் இயேசு. அவரை கண்டுகொள்ள நீங்கள் மறுத்திருக்கிறீர்கள் என்று சதுசேயர்களை சாடி கண்டனத்துக்குரியவர்கள் ஆவீர்கள் என்கிறார். நாமும் அந்த பரிசேயர் சதுசேயரை போல இருந்துவிட வாய்ப்பு உண்டு. நாம் ஏற்றுக்கொண்ட இயேசுவை, நம்புகிற இயேசுவை செயலிலே காமிக்கவில்லை என்றால் அப்படிப்பட்ட ஒரு கண்டனம் நமக்கும் தெரிவிக்கப்படும் என்பதை மறக்கக்கூடாது. இயேசுவை கண்டுகொள்வோம், அறிக்கையிடுவோம். அதான் இந்த உலக வாழ்வு. அதுக்காக தான் நம்ம உயிரோடவே இருக்கிறோம். இறைவன் வாழ்த்து பெறுவாராக.